தேவமாதாவின் வணக்க மாதம் பதினெட்டாம் நாளிற்குரிய புதுமை. மகா பேர் பெற்ற சில்வைரா கோன்சலேஸ் என்னும் இயேசு சபை குருவானவர் ஆப்பிரிக்காவிலுள்ள மோனோமோத்தப்பா என்னும் நாட்டுக்கு மெய்யான வேதத்தை பிரசங்கிக்க போனபோது தம்மோடு தேவமாதாவின் ஒரு படத்தை எடுத்து சென்றார். அவ்விடத்தில் சேர்ந்த தம் அரசரின் பிரதானிகளில் ஒருவன் அவரை காண வந்தபோது அவர் அறையில் இருந்த படத்தை கண்டு, இது உயிருள்ள உருவமோ உயிரில்லாத உருவமோ என கண்டு கொள்ள முடியாததால் அரசரிடத்தில் வந்து, அந்த குருவானவரிடத்தில் நான் அழகுள்ள ஒரு பெரிய ராக்கினியை கண்டேன் என்று சொன்னான். அரசர் அந்த ராக்கினியை காண்ட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு குருவானவரிடத்தில் ஆள் அனுப்பி, ஆண்டவரே, நீர் நம் அண்டைக்கு உம்முடன் இருக்கும் ராக்கினியை கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று மன்றாடினார். குருவானவர் மன்னரின் வேண்டுகோளின்படி அவர் அண்டையில் வந்து தேவமாதாவின் படல படமல்லாமல் தம்மோடு வேறு ராக்கினி இல்லாமையால் அதை எடுத்து மன்னருக்கு காண்பித்தார். மன்னர் அப்படத்தை கண்டு அளவிலா ஆனந்தங்கொண்டு தம்முடைய அறையில் மிகுந்த அலங்காரத்தோடு வைக்க சொன்னார். அன்று இரவில் தேவதாய் மிகுந்த பிரகாசத்தோடு அந்த படத்தின் வடி சுரூபமாய் அவரது நித்திரையில் தம்மை காண்பித்து அவரிடம் பேசினாள். ஆனால் அரசரால் இவைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதை போல ஐந்து நாள் இரவிலும் சம்பவித்ததை கண்ட அரசர் குருவானவரிடத்தில் வந்து, அந்த ராக்கினி என்னோடு அறியாத மொழியில் பேசுகிறதுனால் நான் கஸ்திப்படுகிறேன், அதை அறியும்படி என்ன செய்யலாம் என்று கேட்டதற்கு குருவானவர் பதில் மொழியாக, அந்த பரமராக்கினி பேசுகிற மொழி பரலோக மொழியானதால் அதை அறிய வேண்டுமானால் ஞானஸ்நானம் பெற்று மெய்யான வேதத்தை அனுசரித்தால் அறியலாம் என்று சொன்னார். அதை கேட்ட அரசர் அந்த மொழியை அறிய ஆசையுள்ளவராயிருந்ததால் ஞானஸ்நானத்திற்கு சம்மதித்து ஜெபங்களும் வேத பிரமாணங்களும் படித்த பிறகு அவரும் அவருடைய தாயாரும் பிரதானிகள் அநேகரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது தேவமாதா பேசுகிற மொழியை அறிந்து தாம் ஞானஸ்நானம் பெறுவதற்கு அந்த பரமராக்கினி தெரிந்து கொண்ட வழி இதுதான் என்று நிச்சயித்து அன்னைக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி அது முதல் மெய்யான வேதத்தில் பிரமாணிக்கமாயிருந்தார். கிறிஸ்தவர்களே, உங்கள் மனதில் பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரன் கொடுக்கிற ஞான ஏவுதல்களை நீங்கள் கேட்கும்படியாக தேவமாதாவின் அனுக்கிரகத்தை மன்றாடுங்கள்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.